இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். தகப்பனைப் போல் நம் பிள்ளைகளுக்கு இரங்குகிறவர். சங்கீதம் 103:13. தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இரங்குகிறது போல கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு இரங்குகிறார். நம்மில் அநேகர் தகப்பனுடைய அன்பை அளவுக்கு அதிகமாய் ருசித்ததுண்டு. அவருடைய தியாகம், நம்மீதுள்ள அளவற்ற பாசம், நாம் விரும்புகின்ற எந்த காரியங்களானாலும் அதை செய்து தருவதும், அக்கறையோடு கண்டித்து உணர்த்துவது என்று அப்பாவின் அன்பை சொல்லி முடியாது. ஒரு சிலருக்கு அப்பா என்றதும் சில துயரமான காரியங்களே நினைவுக்கு வரும். இன்று நம் பரம தகப்பனை நோக்கியிருப்போம், அவரில் பிரியமாயிருப்போம். அவருக்கு பயந்திருக்கும் போது நமக்கு அவர் இரங்குகிறார். மேலும் நமக்கு நல்ல ஆகாரம் கொடுக்கிறது மட்டுமல்ல, நம்முடைய ஆதாரமாகவும் நமக்கு ஆதரவாகவும் இருக்கின்றார். நமக்கும் நம் பிள்ளைகளுக்கும் இரங்கும்படி நம்முடைய பரம பிதாவையே நாம் நம்பியிருப்போம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, தகப்பனை போல் எங்களுக்கும் எங்களுடைய பிள்ளைகளுக்கும் நீர் இரங்குகிற தேவனாய் இருப்பதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.